சொல்றாரு, இருபத்தி மூணு இருபத்தி நாலு போர் இருபத்தி ஆறுல சொல்றாரு, விளாடிமிர் புட்டின் அவனுக்கு வாதை கொரோனா வைரஸ் வாதை கொடுப்பேன், வாதை வாதை கொடுப்பேன், கொரோனா வைரஸ் வாதையும் கொடுப்பேன். வாதம்னு பெரிய வாதம் கொடுப்பாரு, கொரோனா வாதையும் கொடுப்பேன், கொரோனா வாதம் குணப்படுத்தலாம் போயிடும். விளாடிமிர் புட்டின் அவனுக்கு வாதை கொரோனா வைரஸ் வாதை கொடுப்பேன் சொல்லி முடிச்சிட்டாரு. அப்படியே ம- மற்ற உக்ரைன் எப்படி பேசிட்டு வராரு. மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உலகத்தில் உள்ள அனைத்து சமூக வலைத்தளங்களிலும் ரஷ்ய விளாடிமிர் புட்டினுக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு என்று நான் செய்தியை பார்த்தேன். என் தேவனாகிய கர்த்தர் இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி சொன்னாரு. மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல புற்றுநோயின்னு விளாடிமிர் புட்டின் புற்றுநோயின்னு செய்தி வெளி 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 ஒளிபரப்ப ஒளிபரப்பப்படுகிறது. எப்போ புற்றுநோய் கொடுத்தாலும் எனக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தான் தெரியும். மனசு இருந்துட்டு ஒரு வழி இல்லாம செய்தித்தாள் வருகிறது. இந்த சூழ்நிலையில நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என் தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, மூணு அஞ்சுல நோயின்னு.